மஞ்சள் ஊடகங்கள் சந்திரபாபு நாயுடுவை ஆதரிக்கும் ஊடகங்களை வெளுத்து வாங்கிய ஜெகன்மோகன் ரெட்டி. பிரபல ஊடகங்களான ஈநாடு, ஆந்திரஜோதி, TV5 ஆகிய தெலுங்கு ஊடகங்களை மஞ்சள் ஊடகங்கள் என்று விமர்சித்துள்ளார் ஆந்திர முதலமைச்சர் ஜெகன்மோகன் ரெட்டி. chandrababu naidu பொய் குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டது போன்று இந்த ஊடகங்கள் சித்தரித்து வருவதாகவும், காரணம் அவர் செய்த ஊழலில் இந்த ஊடகங்களுக்கும் பங்குள்ளதாக ஜெகன்மோகன் ரெட்டி வெளிப்படையாக புகார் தெரிவித்துள்ளார். chandrababu naidu ஒரு ஊழல்வாதி மற்றும் கொடுங்கோலர் என விமர்சித்துள்ளார் ஜெகன். chandrababu naidu கையும் களவுமாக பிடிபட்டுள்ளார். அவரது செயலாளர் வெளிநாட்டிற்கு தப்பி ஓடிவிட்டார். மோசடி ஆவணங்களில் 13 இடங்களில் chandrababu naidu கையெழுத்திட்டுள்ளார். விதிகளை மீறி பணப்பரிமாற்றம் நடந்துள்ளது. இவை அனைத்தும் அதிகாரிகளால் நீதிமன்றத்தில் தெளிவாக சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இந்த ஊடகங்கள் காசு கொடுத்தால் லஞ்சம் வாங்கினால் கூட என்ன தவறு என்று எழுதுவார்கள் என கடுமையாக விமர்சித்துள்ளார் ஜெகன்மோகன் ரெட்டி. மஞ்சள் பத்திரிகை என்பது ஆபாச புகைப்படங்கள், கதைகளை வெளியிடும் பத்திரிகையாகும். அதே நேரம் தெலுங்கு தேசம் கட்சியின் கொடி மஞ்சள் நிறத்தில் உள்ளது. இதனால் இரண்டையும் சேர்த்து இரட்டை அர்த்தத்தில் ஜெகன்மோகன் ரெட்டி விமர்சித்துள்ளார்.